பெரிய
பைக் ரெடியா இருப்பா, பைக்கு போயிரு, முன்னாடி போயிரு.
எடுத்தீங்களா?
நம்பர் எத்தனை?
காவல்துறை முக்கிய அறிவிப்பு, பைக்கு பின்னால போனா சாலை பிடிக்கப்படும்.
முன்னாடி தள்ளி போயிட்டு.
வீடியோ என்ன, வீடியோ என்ன? விடுமா மாட்டா. போட்டு பைக் வண்டி போட்டு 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 போட்டு. இந்த பந்தயத்தை சீரும் சிறப்பு நடத்துபவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 47வது விருதுநகர் முன்னாள் கிளை கழகத்திலிருந்து தாஸ் முன்னிலையில் இந்த பந்தயம் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறார். தற்சமய பந்தயத்தில் இறுதி கட்டத்தில் முதலாம் ஆண்டு மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு, பெரிய மாடு, பெரிய மாடு. சிறப்பாரியா? நம்பர் சொல்லு, அப்படியே நம்பர் சொல்லு, நம்பரை முத மாட்டு நம்பர் சொல்லுப்பா. முதல்ல வர நம்பரு 4 அப்படி சொல்லுங்க. சிங்கராசபுரம் முருகன் பாப்பம்மாள் துணை. இரண்டாவது ரெண்டு பேர் அரவிந்த் இரண்டாவதாக சுருளிப்பட்டி ரஹீம் ராவுத்தரா பூசாரி கவுண்டன்பட்டி மங்களம் மடியா கம்பம் பேச்சம்மாள் நினைவாக பெரிய கருப்பனா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு சுருளிப்பட்டி ரஹீம் ராவுத்தர் இரண்டாவதாக, மூன்றாவதாக கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன். பூசாமியோட நிப்பாட்டிக்கிறவா, அதுல சேர்த்திருப்பா. மாடு எனக்கு தெரியாதா? ரெண்டு மாடு எனக்கு தெரியாதா? அடையாளம் பூசாரி கவுண்டன் பட்டியா, மார்க்கன் கோட்டையா, சின்ன ஓவரம் பரம் தேவர் நினைவாகவா? மார்க்கம் கோட்டையா, சின்ன ஓவரமா, சந்திரனா நண்டுவா?
ஏய், சைடுல ஆள் வராங்க, சம வீட்டுல வருது, சைடுல ஆள் வராங்க, யாரு? நல்ல சைடுல ஆள் நிப்பாட்டுமா, சம வீட்டு வரீங்க. சிங்கராசபுரமா, சுருளிப்பட்டியா, மார்க்கன் கோட்டையா, பூசாரி கவுண்டன் பட்டியா? இந்த மாட்டிலே கடுமையான போராட்டமா? முதலாவதாக சிங்கராசபுரம் ஏ பால முருகன் பாப்பம்மாள் ஓட்டி வரும் சாரதி தங்கம். இரண்டாவதாக சுருளிப்பட்டி ரஹீம் ராவுத்தர் ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி தெய்வம். மூன்றாவது இடத்துக்கு சின்ன ஓலவரம் பரமசிவதேவர் நினைவாகவா? மூன்றாவதாக சின்ன ஓலவரம் பரமசிவதேவர் நினைவாக கேலக்ஸி எக்ஸ்பிரஸ் ஸ்டுடியோ இணைந்து கிடாரி ஜல்லிக்கட்டு பாய்ஸ் கஸ்பா ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி சந்திரன். நான்காவதாக பூசாரி கவுண்டன்பட்டி பங்களாமணி. அதெல்லாம் போய் சொல்ற பின்னாடி மாட்டவே வேணாம். ஆமா, வருது வருது வருது. வாங்க, இங்கிட்டு தள்ளி வாங்க, இங்கிட்டு தள்ளி வாங்க. பைக் வண்டி வீடியோ வண்டிக்கு முன்னாடி வாங்க, இங்கிட்டு தள்ளி வந்துரு. மாடு வரசு ஓட்டுறாங்க, இங்கிட்டு வாங்க. முதலாவதாக சிங்கராசபுரம் பால முருகன் பாப்பம்மாள் துணை ஓட்டி வரும் சாரதி தங்கம். இரண்டாவதாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி தெய்வம். மூன்றாவதாக சின்ன ஓர்லவரம் பரமசிவதேவர் நினைவாக கேலக்ஸி எக்ஸ்பிரஸ் ஸ்டுடியோ இணைந்து கிட்டாரி பாய்ஸ் ஜல்லிக்கட்டு கஸ்பா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மார்க்கம் கோட்டை கம்பமா, சின்ன ஓர்லவரமா, பூசாரி கவுண்டன் பட்டியா, சிங்கராசபுரமா? முதல் இடது. எப்ப என்ன மீட்டருக்கு மீட்டர் பைக்கு கூட வருது? அந்த மீட்டருக்கு ஒரு பைக், இந்த மீட்டருக்கு ஒரு பைக் வருது. வந்தாங்க மைக் வண்டி பின்னாடி வர, மைக் வண்டிக்கு முன்னாடி போ. நீ நார்மலா போ, மைக் வண்டி நார்மலா போ. நான் போக சொல்லும் போது மட்டும் போ. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தெய்வமா, நல்லவா, தங்கமா, விழி அரவிந்தா, நாங்க போக மாட்டோம், நீ போய்க்க. மைக் வண்டி போகாத, நீ போயிடு.
ஏய் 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 வாயா.
மைக் வண்டி போக மாட்டோம், போயிடு, வெளியே போயிடு. மாட்டுக்கு பத்தியமா, டூ வீலருக்கு பத்தியமா, வெளியே போயிடு. எல்லாமே வெளியே போயிடு. இறக்கத்துல வருது மாடு, வெளியே போயிடு. மைக் வண்டி போயா, மைக் வண்டி போ, போட்டு மைக் வண்டி போயா முன்னாடி. மாடு பிரிச்சுட்டு இருக்கா, போ. நல்லவா தங்கமா, சிங்கராசபுரமா, நாளைக்கு கோட்டையா? ஆறு அடிக்காப்பா கரி, ஆறு அடிக்காப்பா.
சிங்கராசபுரமா மார்க்க கோட்டையா? நல்லுவா தங்கமா? ஓய நித்திய செல்வமா பால முருகனா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் சங்க செயலாளர் ஓய நித்திய செல்வம், அதை ஓட்டி வரும் சாரதி எண்டிப்பட்டி நல்லு. இரண்டாவது சின்ன ஓர்லவரம் பரமசிவ தேவர் நினைவாக Galaxy Express studio Kidari jallikattu boys Kasba Murukodai கிசாரா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஸ்லோ.
எப்ப பைக் போயிருங்க, மைக் அடி தூரத்தை போயிருங்க. எனக்கு பிடிக்க வரணும் நினைக்காத போயிரு, விலகி போயிருங்க. மாட்டுக்கிட்ட பந்தயம், பைக்கு பந்தயம் இல்ல. சைட்ல வர வந்திருக்க, சென்டர்ல வராதீங்க, சைட்ல வந்துரு. நடந்து முடிந்த நடுமாட்டு சோழியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் எண்டிப்பட்டி, கூடலூர், கேச்சிப்பட்டி, கம்பம். நடந்து கொண்டிருக்க பெரிய மாட்டில் 9 வண்டிகள். முதலாவதாக மார்க்கையன் கோட்டை ஒச்சாண்ட அம்மன் துணை ஓஏ நித்திய செல்வம் முதலாவதாக. இரண்டாவதாக சிங்கராசபுரம் பாலமுருகன் பாப்பம்மாள் ஓட்டி வரும் சாரதி தங்கம்.
ஸ்லோ
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கம்பமா சின்ன ஓரமா?
கடகட்டு மாடு. சரி போட்டோம்.
முருகோடையா கம்பமா? மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தெய்வமா நல்லுவா தங்கமா சங்கரனா? முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பாரு, 9 வண்டிகள், 4 5 வண்டிகள் தனியாக. ஏப்பா அந்த பைக் எங்கிட்டு வாங்கப்பா. மயிலுக்கு மயில் மைக் வண்டி போட்டா அப்படியே உள்ள போயிருந்தீங்க. என்னப்பா படுத்துறீங்க அப்படியே? இங்கிட்டு வந்திருக்கப்பா. கொடியை நோக்கி முதலாவதாக மார்க்கிங் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட ஒச்சாண்டம்மன் துணை ஓய நித்தி செல்வம் தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்க செயலாளர் முதலாவதாக.
போட்டும் பாஸு. போ பாஸு. ஸ்லோ ஸ்லோ வாசு.
இரண்டாவதாக சிங்கராசபுரம் ஏ பாலமுருகன் பாப்பம்மாள் துணை ஓட்டி
அடி வாசு, அடிங்க.
மூன்றாவதாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் கம்பம் ஓட்டுநர் சாரதி கேட்கப்பட்டு நான்காவதாக சின்ன ஓலவரம் பரமசிவ தேவர் நினைவாக கேலக்ஸி எக்ஸ்பிரஸ் ஸ்டுடியோ இணைந்து கில்லாடி ஜல்லிக்கட்டு துணை முருகோடை கிட்டாரா. நான்காவதாக காவல்துறை வந்து நீ ஸ்லோவா போ. காவல்துறை வந்து நீ ஸ்லோவா போ. பைக் வந்து ஸ்லோவா போ. ஏய் தள்ளி வாங்கப்பா, மாடு வந்துருச்சு.
பந்தயத்தின் இறுதி கட்டத்தில் பெரிய மாடில் கொடியை நோக்கி முதலாவதாக மார்க்கையங்கோட்டை ஒச்சாண்டம்மன் துணை ஓயே நித்திய செல்வம் ஓட்டி வரும் சாரதி எண்டிப்பட்டி நல்லு. வாயா, நான் கூட்டு போயிடுவேன் வா. மாட்டை ஓட்டுற மாதிரி தான் மைக் கட்டி போயிடுவேன் வா. இடைஞ்சல் வராது வா. ஒரு பேர்ல கொடுத்துருக்கு நல்லையா?
ஸ்லோ.
காமாட்சி கமிஷன் கொடுத்துருக்கு, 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 கொடுத்துருக்கு. நான் இப்பதான் பாக்குறேன். கொடியை நோக்கி முதலாவதாக ஒத்தாண்டம்மன் துணை மார்க்கை கோட்டை ஓய நித்திய செல்வம், தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்க செயலாளர் சின்னமனூர் காமாட்சி கமிஷன் கடை வண்டி ஊத்துப்பட்டி ராஜா. தெரிஞ்சதா? இரண்டாவதாக கம்பம் ரகிம் ராவுத்தர் ஓட்டி வரும் சார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சின்னவரமா கம்பமா? கம்பமா முருகோடையா? கம்பமா சின்னவரமா? முருகோடையா கம்பமா? சின்னவரம் பரமசிவ தேவரா, கம்பம் ரஹீம் ராவுத்தரா? ரஹீம் ராவுத்தரா?
ஸ்லோ.
ரஹீம் ராவுத்தர் முதலாவதாக. ஒத்தாண்டம்மன் துணை மார்க்கையன் கோட்டை ஓய நித்திய செல்வம் சின்னமனூர் கமிஷன் மண்டி ஓட்டுப்பட்டி ராஜா. நடந்து முடிந்த நடுமாடு ஜோடி வெற்றி பெற்ற மாடுகள் எட்டுப்பட்டி, கூடலூர், கேசிப்பட்டி, கம்பம். போட்டு மைக் போன அங்க போட்டு ஓட திரும்ப அப்டேட் பண்ணிட்டே திரும்பணும். போட்டு. ஏய், தண்ணி ஊத்துறது மாட்டு தண்ணி அந்த கட்டுக்கால விட்டு போடாதீங்கப்பா. கொடியை நோக்கி முதலாவதாக மார்க்கையன் கோட்டை ஓய நித்திய செல்வம், தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க செயலாளர் சின்னமனூர் காமாட்சி கமிஷன் மண்டி ராஜா முதலாவதாக, ரஹீம் ராவுத்தர் இரண்டாவதாக, மூன்றாவதாக சின்ன ஓபலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக முருக்கோடை கிசாரா இரண்டை கிடாரி ஜல்லிக்கட்டு பாய்ஸ் மூன்றாவதாக, நான்காவதாக சிங்கராஜபுரம் ஏ பாலமுருகன் பாப்பம்மாள் துணை நான்காவதாக, ஐந்தாவதாக பூசாரி கவுண்டன்பட்டி பங்களாமணி. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வேற செல்வமா, நன்னா, சங்கரனா, தங்கமா? கொடியை நோக்கி ஓட்டுப்பா உள்ள. நான் என்ன சொல்றேன், உள்ள ஓட்டுப்பா. நம்ம போற இடத்துக்கு மாடு திரும்புற இடத்துக்கு 1.5 கிலோமீட்டருக்கு மேல இருக்கு.
போட்டு போட்டு உள்ள போட்டு உள்ள இடம் இருக்கு. மாடு போய் காலாவசல திரும்ப உள்ள திருப்பிக்கலாம். கொடியை நோக்கி முதலாவதாக ஒத்தாண்டம்மன் துணை மார்க்கேன் கோட்டை ஓயே முத்து செல்வம் தேனி மாவட்ட காளைகள் வல்லப்போர் நல சங்க செயலாளர் சின்னமனூர் காமாட்சி கமிஷன் மண்டி கோட்டுப்பட்டி ராஜா. போட்டு டூலர் போயா, முன்னாடி போற டூலர் கூட போ. போட்டு மைக்காடி போட்டு மாடு வருது. போட்டு மைக்காடி போ. போயிடு போயிடு போயிடு.
ஒதுங்கப்பா ஒதுங்கப்பா டேய்.
ரைட் சைடு இருக்க போஸ்ட் அந்த கக்கூசுக்கு வர அந்த பட்டியலே நம்ம திருப்புறேன். ரோடு திருப்புற போய் போட்டு போட்ட போய் போட்டு மாடு போட்டு ரோடு வர உள்ள போயிடு. இந்த இரு போஸ்ட் உள்ள போயிடு. ரைட் சைடு போயிடு. ரைட் சைடு ஏத்திடு. உனக்கு ரைட் சைடு போ. ரைட் சைடு போ, திருப்பிக்க போ. உனக்கு முன்னாடி இருக்க காலவாசல் திரும்ப பாத்துக்க. வண்டி கிண்டி திருப்ப பாத்துக்க. தெய்வம் காலவாசல் தெய்வம் திருப்ப.
மாடு வரலன்னு. போட்டு போட்டு போட்டு. இந்த பந்தயத்தை சீரும் சிறப்புமாக நடத்தவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 47வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஏற்பட நாயகர் திமுக கழகத்திலிருந்து இருந்தை கிளை செயலாளர் இந்த பந்தயத்தில் இறுதி கட்டத்தில் பெரிய மாடு பெரிய மாட்டில் முதலாவதாக மார்க்க நித்திய செல்வம் சிங்கமனூர் காமாட்சி கமிஷன் மண்டி.
போங்கடா ஏழை.
போய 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 வளைவு குருவான வளைவு போட போட்டு அந்த விடப்படை போயிடு. போட்டு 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 போயிடு போயிடு மைக்கோடி போயா போயிடு. ஆறு அடிச்சு போ. டூ போயா. மாடு நடந்து ஓடுறாங்க போயா டூ. இந்த பந்தயத்தை சீரும் சிறப்புமாக நடத்தவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 47வது பிறந்தநாளை முன்னிட்டு நாயகனார் திமுக கிளையிலிருந்து இந்த பந்தயத்தை ஏற்பாடு செய்த டி காசு அவர்களுக்கு பந்தய மாட்டின் உரிமையாளர்கள் சார்பாக நன்றி நன்றியான வணக்கத்தினை தெரியப்படுத்தி வருகின்றோம்.
ம். டேய் ஆறு டேய் நில்றா.
ஸ்லோ. ஏன ஒரு மாடு. ஏய்! இந்த அவன் முன்னாடி போ.
ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி சந்திரன். தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்க செயலாளர் ஓ நித்திய செல்வம், சின்னமனூர் காமாட்சி கமிஷன் மண்டி தூத்துப்பட்டி ராஜா முதலாவதாக. அதை ஓட்டி வரும் சாரதி நல்லு. இரண்டாவதாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் இரண்டாவதாக ஓட்டி வரும் சாரதி கேகேப்பட்டி தெய்வம். மூன்றாவதாக சின்ன ஓமலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக முருக்கோடை சாய் கிசாரா கஸ்பா கிட்டாரி ஜல்லிக்கட்டு பாய்ஸ் மூன்றாவதாக. 1 2 9 வண்டிகளில் முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தந்த கேவன தகவல் வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் மார்க்கையன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மார்க்கையன் கோட்டை ஒத்தாந்தம்மன் துணை ஓயே நித்திய செல்வம், தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்க செயலாளர் சின்னமனூர் காமாட்சி கமிஷன் மண்டி
தம்பி தம்பி முன்னாடி போங்கடா. ஸ்லோ.
பூத்தப்பட்டி ராஜா இணைந்து முதலாவதாக இந்த மேற்கொண்டு உள்ளப்ப இந்த பந்தயத்தை சீரும் சிறப்புமாக நடத்தியவர்கள் இந்த பந்தயத்தை சீரும் சிறப்புமாக நடத்தியவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 47வது பிறந்தநாளை முன்னிட்டு
ஆ
திமுக கழகத்தின் கிளை கழகத்தில் இருந்து இந்த பந்தயத்தை ஏற்பாடு செய்த டி தாஸ் அவர்களுக்கு மாட்டின் உரிமைப்பா நிப்பாட்டு போய் நல்ல ஆளை நிப்பாட்டுப்பா, சைடுல வர ஆளை நிப்பாட்டுங்கப்பா.
ஸ்லோ ஸ்லோ.
முதலில் கொண்டு இடத்துக்கு முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மார்க்கை கோட்டை சின்னமனூருக்கு பெருமை சேர்த்தினார். மார்க்கை கோட்டை ஓ நித்திய செல்வம், தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்க செயலாளர், சின்னமனூர் காமாட்சி கமிஷன் மண்டி ஓட்டுப்பட்டி ராஜா முதலாவதாக, இரண்டாவதாக கம்பம் ரகிம் ராவுத்தர் ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி தெய்வம், மூன்றாவதாக சின்ன ஓபலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக மருக்கோடை சாய் கிசாரா கஸ்பா கிட்டாரி ஜல்லிக்கட்டு பாய்ஸ் மூன்றாவதாக, அதை ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி சந்திரன்.
ஓரமா ஓரமா. ஆ டேய் பைக் எங்கடா போறீங்க தம்பிகளா? வாங்கடா, போங்கடா. டேய் டேய் வாப்பா வாப்பா, டேய் வாங்கடா. அவன் எவனா ஓட்டி போய்க்கிருக்கேன்.
கடுமையான போராட்டத்தின் பிறகு இரண்டாவதாக சின்ன ஓபலாபுரத்துக்கு பெருமை சேர்த்திட பரமசிவ தேவர் நினைவாக சாய் கிசாரா முருகோடை சாய் கிசாரா கஸ்பா கிட்டாரி ஜல்லிக்கட்டு பாய்ஸ் இரண்டாவதாக ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி சந்திரன்.
ஏன் பேர்லாம் தெரியாதா அந்த?
மூன்றாவதாக ரகிம் ராவுத்தர் கம்பம் ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி தெய்வம். பைக் வண்டிக்கு முன்ன போற வண்டிதான் முதல் வண்டி.
டேய் முன்னாடி
மார்க்கன் கோட்டை ஓய நித்திய செல்வம், தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்க செயலாளர்,
உள்ள விழுந்துருவீங்களா? டேய் கொஞ்சம் முன்னாடி போங்கடா, உள்ள விழுந்துருவீங்களா?
காமாட்சி கமிஷன் மண்டி ஓட்டுப்பட்டி ராஜா முதலாவதாக, இரண்டாவதாக சின்ன ஓபலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக
டேய் அவன் இந்த சொல்லு என் பேர் தெரியாதாடா? அந்த
முருக்கோடை சாய் கிசாரா கஸ்பா கிட்டாரி ஜல்லிக்கட்டு பாய்ஸ் இரண்டாவதாக, அதை ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி தெய்வம். மூன்றாவதாக உனக்கு கேட்கல, இரண்டாம் மாடு சொல்லிட்டு மூணாம் மாடு சொல்றோம், உனக்கு கேட்கலையா?
பார்த்தா
சாய் கிசாரா அலௌன்ஸ் பண்ணிருக்கேன்னு சொல்லவே தெரியும். மூணாம் மாடுக்கு வரும்போது 3 பேரு சாய் கிசாரா இருக்கு, சின்ன ஓபலாபுரம் பரமசிவ தேவர் இருக்கு, கேலக்ஸி எக்ஸ்பிரஸ் ஸ்டுடியோ இருக்கு, கஸ்பா ஜல்லிக்கட்டு பாய்ஸ் இருக்கு. 4 பேர் இருக்கு, போதுமா? அலௌன்ஸ்ல கேளுங்க, வீடியோ பாருங்க, கேட்க. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக சின்ன ஓபலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக முருகோடை சாய் துசாரா கேசிப்பட்டி கேலக்ஸி எக்ஸ்பிரஸ் ஸ்டுடியோ கஸ்பா கிட்டாரி ஜல்லிக்கட்டு பாய்ஸ் இரண்டாவதாக. மூன்றாவதாக கம்பம் ரஹீம் ராவுத்தர். ஏப்பா முத மாட்டு கூட வரீங்க, நாங்க நின்றோம்.
டேய்
ரெண்டாம் மாட்டு கூட வந்து நாங்க மைக்ல பைக் இருக்குதா? நீங்க போய் சைடுல மைக் சுவாமி போட்டுப்பா. சுவாபா மைக் வந்து சுவாபா சேர்த்து பரமசிவ தேவர் நினைவாக Sai Kisara Murukkodai Kechipatti Galaxy Express studio Kasba Kittari Jallikattu boys. முதலாவதாக சின்னமனூர் கமிஷன் கடை காமாட்சி
ஸ்லோ பஸ், ஸ்லோ பஸ். அது திரும்பி ரெண்டாம் மாட்டுக்கு
வண்டி வந்துருக்கு. ஓரமா போறியா?
காசு ஓரமா போடு, அவங்க வண்டி போயிடுவாங்க.
ஓரமா போயா, ஓரமா போயா. வண்டிக்கு வழி விடியா, வண்டிக்கு வழி விட்டு பாருங்க, பாருங்க அவருக்கு. ஒதுங்க, ஒதுங்க.
ஒதுங்க.
கிளை கழக செயலாளர் டி சாந்திதாஸ் அவர்களுக்கு பந்தய மாட்டின் உரிமையாளர் சாரதிகளும் பார்வையாளரும்
ஒதுங்கியா, ஒதுங்கியா.
நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வண்டிக்கு வழிவிடியா, வண்டிக்கு வழிவிடியா. விழா கமிட்டி அறிவிப்பு, வண்டிக்கு வழிவிடு. பார்வையாளர் வழி, வண்டி வருது. ஒதுங்கியா, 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 ஒரே ஒதுங்கிங்க. போட்டு
சென்னை பரமசிவ தேவர் நினைவாக சாய் கிசாரா முருக்கோடை இரண்டாவதாக, மூன்றாவதாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் மூன்றாவதாக ஓட்டி வந்த சாரதி கேட்கப்பட்டு தெய்வம்.
போட்டு போட்டு.
நான்காவதாக பூசாரி கவர்மெண்ட் பெட்டி பங்களா வாணி அரவிந்த் ஓட்டி வந்த சாரதி. நீங்க தள்ளி இருக்கு, எல்லாம் இங்க இருக்கு, எல்லாம் இங்க இருக்கு. இந்தியா ஓட்டுங்க.